இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்தது. இந்த அவல் விகடன்லேருந்து கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் நடக்கிறதா வந்து இருந்தது. அது இன்றைக்கி தான் பாண்டிச்சேரியில் நடக்குது. அதுக்கு நான் போன வாரமே என்ரோல் பண்ணியிருந்தேன், செலக்டும் ஆகிட்டேன். இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. நேற்றுலேருந்தே எனக்கு நான் உடம்பு சரியில்லை. இந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப கச்ச கச்சன்னு உடம்பு சரியில்லாமல் தான் போச்சு. நேற்று ஈவினிங்கே வந்து பெர்மிஷன் சொல்லிட்டு வீட்டுக்கு வர அளவுக்கு ரொம்ப கேர் ஆகிடுச்சு. மாத்திரை இன்ஜெக்ஷன்லாம் போட்டதுனால ஹெவி டோஸ் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, வந்து படுத்துட்டேன். காலையில் எழுந்து சிம்பிளாக ஏதாவது சமைச்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லியும் ஊற்றிட்டு ரசமும் சேப்பங்கிழங்கு தான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருந்தேன். அதை செஞ்சுட்டு லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிட்டு வேலைக்கு கிளம்பிடலாம் அப்படின்ற ஸ்டேஜில் சுத்தமாக தலையே தூக்க முடியல, ரொம்ப கேர் ஆகிடுச்சு. வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு லீவ் சொல்லிவிட்டு நான் படுத்து தூங்கிட்டேன். கிச்சன் சூப்பர் ஸ்டார் என்ரோல் பண்ணதை வந்து பிருந்தா கிட்ட மட்டும் சொல்லியிருந்தேன், வேறு யார்கிட்டையுமே சொல்லலை. 2 நாள் முன்னாடி செந்தில் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு. ஆமாம், நீ சமைக்கிறத நான் சாப்பிட்றதே அதிகம், இதுக்கெலாம் நீ வேறு போகிற, போய் வேலையை பாரு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கல. நம்மளோட உடம்பும் இப்போ சரியில்லைன்றதுனால நான் படுத்து தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது மதியம் 1:30 மணிக்கு ஃபோன் வந்தது ஆஃபீஸ்லேருந்து. சரி, நமக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வாய்ஸ் எல்லாம் லோ பண்ணி ரொம்ப முடியாத மாதிரி பேசினா, என்ன மேடம் ஜெயிச்சிட்டிங்களா, எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன ஜெயிச்சிட்டிங்களா, இல்லை காம்படிஷன் போனீங்களே. ஐயோ நான் எங்கேயா போனேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, காலத்தின் சூழ்ச்சியினால் என்னால் இப்போ போக முடியல. ஓகேவா, நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக போவேன், அந்த ட்ராஃபி எடுத்துகிட்டு வருவேன், நம்ம சேனலில் காமிப்பேன். ஃபஸ்ட்டு நான் எப்படி சமைக்கிறேன் அப்படின்றத செந்திலுக்கும் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் ப்ரூஃப் பண்ணியே ஆகணும், அதுக்காகவே போகிறேன். ஓகேவா. அப்புறம் இன்றைக்கி காலையில் முடியாததுனால சிம்பிளாக தான் இருந்தது. நேற்று நைட்டு அரைச்ச கார சட்னி வந்து மீதி இருந்தது, அதை சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு இட்லி ஊற்றி வச்சு எடுத்துட்டேன். நேற்று இட்லிக்கு அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன்ல, அதுதான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. நல்லா பொங்கி புளிச்சு வந்துருந்தது. அதை கலந்து தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இட்லி ஊற்றிட்டு ஒரு பக்கம் ரசம் கொதிக்க வச்சுட்டேன். இன்றைக்கி சாதம் வேறு நல்லா வெந்து பொங்கி சுற்றி ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செஞ்சேன். சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்தது இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸில் சேப்பங்கிழங்கு நிறையவே கிடைக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அடிக்கடி வாங்கிட்டு வந்து செய்கிறேன். இதில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதனாலையும். அப்புறம் இந்த கார சட்னியோட விட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சட்னி தேவைப்படும். அதனால் தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்குள்ளேயே ரசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே நான் இறக்குவேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து சட்னியும் தாளித்து விட்டுட்டேன். நம்மளோட ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர் கௌதமி, அவங்களோட பொண்ணு பேர் பிரியதர்ஷினி, அப்புறம் பையன் பேர் தர்ஷினி. இவங்க சேலத்துலேருந்து, அவங்களுக்கு ஒரு ஹாய். நெக்ஸ்ட்டு பிருந்தா, அவங்களுக்கு ஒரு ஹாய். நெக்ஸ்ட்டு வினோதினி, அவங்களோட டாட்ரு சுவாதினி, அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். நெக்ஸ்ட்டு ஜெயஸ்ரீ, எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மார்னிங்க்கு இட்லி வச்சு தக்காளி சட்னி ஒரு பக்கம், தக்காளி சட்னி இல்லை அது கார சட்னி, கார சட்னி ஒரு பக்கம், தேங்காய் சட்னி ஒரு பக்கம் வச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி சாப்பாடு வந்து நல்லா கொழைய பிசைஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டே நல்லா கொலைய பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ரசம் சாதம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன். நல்லா இருந்தது. சேப்பங்கிழங்கும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ரெண்டுத்துக்குமே மேட்சாக இருந்தது. நான் எழுந்து சாப்பிடக்குள்ள மணி 2 ஆயிடுச்சு. அப்போ சாப்பிடக்குள்ளவே நல்லா தான் இருந்தது. லஞ்செல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வச்சு பேக் பண்ண லஞ்சை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டாலும் நானாக தான் இருப்பேன். ரசம் வந்து அப்படியே கொடுத்தா கொஞ்சம் ட்ரை ஆகிடுன்றதுனால மேலே கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருந்தேன். பசங்க சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு இன்றைக்கி முறுக்கு வச்சுருந்தேன். பேக்கெல்லாம் பண்ணி எடுத்து அழகாக வச்சுட்டு படுத்து தூங்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி சமைக்கிறதை பற்றி கமெண்ட்.